ஹாய், வாங்க வாங்க அருவி நண்பரே, வணக்கம். வாங்க வாங்க, எல்லோருக்கும் இரவு வணக்கம் நண்பா. சென்சோர் அப்படின்னா சென்சோர் சென்சோர் ஏ ஒன்றும் புரியலையே. இல்லவே இல்லை, இல்லை நீ இல்லவே இல்லை இல்லாடி பாபு. பட்டன் போட்டிங்களா? அதான் சென்சார். ஓ, போட்டாச்சு போட்டாச்சு. அப்புறம் நண்பா நலமா எப்படி இருக்கீங்க? நம்ம தொழிலில் ஒரு சின்ன முன்னேற்றத்தில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். இப்போ சரியாக ரீல்ஸ்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஓகே, எனக்கும் வர வர reels எதுவும் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. அதனால் நம்ம தொழிலில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிடுச்சு. அதனால் கொஞ்சம் reels போடுறத கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணி போடுறதில்ல. ம் நீங்கள் மட்டுமா? என்னது பட்டன் போட்டிங்களா? அதான் சென்சார். ஓகே, நீங்கள் மட்டுமா? எல்லாம் மானிட்டேஷன் ஆகிற வரை தான் இருக்கு. ஆமாம் ஆமாம், அதுதான் ஒரு இலக்கை அடைந்து விட்டாலே அதானே. அடைஞ்சாச்சு. இது என்னமோ அதான் அது ஆர்வம் போயிடுச்சு. சொன்ன மாரி நம்ம ஆர்வத்திலே இருந்திருக்கலாமோ. அதனால் இப்போல்லாம் கொஞ்சம் அதுவும் இல்லாம தறி வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதா, கொஞ்சம் பிஸியாகவே ஆகிட்டேன். வணக்கம் முத்தண்ணா, வணக்கம். ஞானசேகரன் வணக்கம்.
தறி தறி ஓட்டுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குது. காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சி ஓட ஆரம்பிச்சுன்னா சாயந்தரம் வரைக்கும் ஓட்டுறேன். பொழுதுனைக்கு வேலையா இந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான மூமெண்ட்டு மூஞ்சில் வரமாட்டேங்குது. கோவம் ஒரு பக்கம் வருது. ஏன்னா தறி ஓட்டும்போது டென்ஷன் ஆகுதா, அதனால் என் முகத்தில் அந்த காமெடி வரமாட்டேங்குது. நமக்கு காசும் முக்கியம், கௌரவம் தான் முக்கியம். ஆமாம், அதான் சொன்னல, எனக்கு கௌரவத்தை காப்பாற்றி ஆகணும், கௌரவம் தான் முக்கியம். ஆனால் ஏன்டா அந்த கௌரவம் இப்போ இருந்துச்சு? ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்லேயே என்ன நம்ம reels போட்டுக்கிட்டே இருப்போம், ஆர்வம் வந்துச்சு. சே அதுதான் முடிஞ்சு போச்சு ஆட்டங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அவசரப்பட்டுப்போம் அப்படின்ட்டு. பரவாயில்ல, ம் எப்படியோ ஒரு வெற்றி பாதையை பிடிச்சாச்சு. இதுக்கு மேலே அது டாலர் வந்தால் என்ன வரல ஓகேன்ட்டு ஓ ஓட்டிட்டு வேண்டித்தான். என்ன ஷார்ட்ஸ் போட கொஞ்சம் டைம் இல்லை. ம் அதான் வெயிட்டிங்கில். அப்புறம் நம்ம வேலையில் முடிஞ்சா சாப்பிட்டீங்களா? செய்யும் தொழிலே தெய்வம். Okay okay. எங்கள் வேலையை அதை விட டென்ஷன் ஆகும்ண்ணா. அப்படியா? வணக்கம் நண்பர்களே. சதீஷ் வணக்கம். Hi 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 hi. வணக்கம் சதீஷ். இப்போ தான் ஒர்க்கு ஓவர் நண்பா. ஆமாம், ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே, பிறகு வருகிறேன். ஓகே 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 நண்பா, thank you thank you thank you.
ஆனால் உங்களுக்கு நான் சாயங்காலம் ஃபோன் பண்ணி நீங்கள் எடுக்கலை, லைவ் முடிச்சுட்டு வாங்கினா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கல சொல்லணும். இதுலேயே சொல்லுங்கள், கேட்கலாம். இல்லை நான் நமக்கும் நண்பர் நிறையா நண்பர்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன். எல்லோரும் டவுட்டு கேட்குறாங்க, சரிங்களா? எல்லாருக்கும் கிளியர் பண்ணணுமா இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நான் சும்மா இருந்தேன்னா நான் உங்களை கண்டிப்பாக நான் மெசேஜ் பண்ணுவேன். ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன், சரிங்களா? நான் அப்படி மெசேஜ் பண்ணலைன்னா நான் வேறு எங்களோட வேறு எங்கெல்லாம் ஐடியா சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் நிறையா பேர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் ஐடியா கொடுக்கணுமா இல்லையா? ம் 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 விஜயா என்ன பார்க்க போனீங்களா? விஜயா வாய்ப்பில்லை, அவர் சீல்நாயம்பட்டியில் தான் பேசிக்கிட்டு இருந்தார். நான் லைவ் பார்த்தேன். நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குதுப்பா. அந்த வெயிலில் போய் நான் நிற்க முடியாது நம்மளாலாம். அது ஏகப்பட்ட வெயில். அதுவும் இல்லாமல் போய் சும்மா நிற்கிறத தறி ஓட்டினா ஹா ஹா இது ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். ஹாய் அண்ணா வாங்க, காமெடி குட்டி வாங்க, வணக்கம். இல்லாடி பாபு கொஞ்சம் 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 இல்லாடி பாபு.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம். எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். பாய், மீண்டும் சந்திப்போம். ஓகே பாய். தறி வேலை பற்றி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், எங்கள் ஓனர் தான் சொல்லணும். சொல்லுப்பா, சொல்லு, இருந்தால் சொல்லுங்கள். நமக்கு இம்பார்ட்டண்ட்டு ஒரு மெசேஜ் வந்துச்சு, அது கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு தான் வர முடியும். ஓகே. இல்லை வேலை இல்லை, நீ இல்லவே இல்லை. என்ன இப்படி இருக்குது?
ஹாய் நண்பா, வாங்க நந்தம்மா வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. என்ன சமையல்? கத்திரிக்காய் குழம்பு. என்ன ஒரே சோகம்? ஒன்றும் இல்லை, எதுவும் இல்லை, சும்மா. விஜய் சார் மீட்டிங் போனீங்களா? நான் என்னத்துக்கு போகணும்? அண்ணா நான் யாருன்னு தெரியுதா? தெரியலையே லலிதா அவர்களே, தெரியவில்லை. எனக்கு கொஞ்சம் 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 லாலி பாபு. அண்ணா நான் உங்கள் தோழன். காரா தான் விஷயத்தை சொல்லுங்க. அண்ணா நான் உங்கள் தோழன். ம் ஓகே. இல்லை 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 விஜய் ஷோர் மீட்டிங் போனீங்களா? போகல போகல. லலித் லோஷன், லலித் லோஷன். ஆ தம்பி வணக்கம் வணக்கம். என்ன தம்பி எப்படி பார்க்குற? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. லலித் ரோஷன் ஸ்கூல் போயிட்டு வந்தியா? ஏன் அதை விட என்ன பெரிய வேலை உங்களுக்கு? என் தொழில்தான் என் வேலை. என் நெசவு பணியை விட வேறு யாருக்கும் இடமில்லை. அந்த ஆண்டவனே வந்தாலும் என் நெசவு பணி தான் முதல்ல செய்வேன், அப்புறம்தான். Okay okay yes. இல்லாடி பாபு கொஞ்சம் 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 இல்லாடி பாபு.
அப்படியா? விஜய் reels போடக்கூடாது. ஓகே, உங்கள் தொழில் மட்டும் போடுங்க. ஓகே ஓகே. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? வாங்க அக்னி தேவி சிஸ்டர், வணக்கம். வாங்க அக்னி தேவி சிஸ்டர், இரவு வணக்கம். நலமா, எப்படி இருக்கீங்க? தினமும் வந்து லைக் கமெண்ட் போடுறீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி. நமது சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. அக்னி தேவி சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஓகே, வேலை செய்யும் போது கால் பண்ணுறேன், வேலையை காலாக பார்க்கலாம். பையனை சிந்திக்க வச்சு விட்டாலே. ஓய், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஓய், அன்றும் இன்றும் என்றும். ம் சரி, ஓகே. அந்த மாதிரி சிரிக்கிறாங்க. கல்லா நானும் கனவே அவன் புல்லானாலும் புருஷன். ஐயோ, அது மறந்து போச்சே. ஒவ்வொரு லைன் மறந்து போயிடுது. ஃபஸ்ட் டைம் தான் தெரியுது. ஒன்று வேணாமா ஜன்னு வேணாமா ஆளக்குள்ள அம்பலையே அந்த விட்டான் ராஜா நம்பர் பஸ்ஸி அதே ஒரே கிஷி அவரே ஒரு விஷி அவரே ஒரு கிஷி. ஏழாவது லைக் போட்டுருக்கேன். Thank you thank you thank you Agni Devi சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. Thank you bye thank you சிஸ்டருக்கு மிகவும் நன்றி. Thank you sister. உங்கள் ரீல்ஸும் நல்லா இருக்குது. இப்படிக்காக போட்டு ஒரு reels போடுறீங்க, அதாவது ஸ்லீப்லிங்கில் செல்ஃபியில் ஒரு வீடியோ எடுத்து போடுறீங்க, சூப்பர். ஓகே, பிரியா சிவன் நிறைய பேர் போல இருக்கு. எஸ், ஸ்காப் வாங்க அண்ணா. விடுகிற விடுகிறியா? அடையாப்பா நீ வேற. என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் குழம்பு வைத்துள்ளேன். மிகவும் சுவையாக இருந்தது. அதுவும் ஒரு ஆண்மகன் நான் குழம்பு வைத்தேன். நிறைய பேர் வச்சுருப்பாங்க, பட் நான் வச்சது டிஃப்ரெண்ட்யா. அருமையாக வச்சேன், சூப்பராக இருந்துச்சு. கறி குழம்போடு தோற்று போடும் அப்படி இருந்துச்சு. அருமையாக இருந்துச்சு, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா Agni Devi sister? Hello hello, அங்கே என்னாச்சு? உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டுக்கிறாரு. ஹலோ, ஓகே. லா லா ஷகிலா, ஆஹா, உன் குழம்பா? எஸ், my குழம்பு கறி குழம்பு மாரி ஸ்வீட்டாக இருந்துச்சு. செம்ம அப்படி சு சுருக்குன்னு இருந்துச்சு. கத்திரிக்காய் குழம்பே கறி குழம்பு இருந்துச்சே, அப்போ கறி குழம்பு எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். உங்களுக்கு பிள்ளைகள் எத்தனை இருக்கிறார்கள்? ஏன் அப்படி? I no marriage, I am single man. Yes, இருபத்தி மூணு வருஷமாக நான் சிங்கிளாக தான் இருக்கிறேன். ஓகே, Yes, I am twenty third Pulikeshi. அப்படியா? சாரி, பரவாயில்ல விடுங்க. இல்லை கேட்குறது தப்பு இல்லை. கேள்வி கேட்கணும், ஞானங்கள் பிறக்கும், பதில்கள் புதுசாக பிறக்கும். ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை. Okay okay okay. Lalit என்ன அனுப்பிட்டு அழுத்திவிட்டு அஞ்சாம் நம்பர் பஸ்ஸு, ஆ ஒரே ஒரு பஸ்ஸு, ஆ ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, ஆ எல்லோ கலர் ட்ரெஸ்ஸு, ஆ ஒரே ஒரு கீஸு. அதான் இவ்வளோ அழகாக இருக்குங்க போல. ஏ சார், நோ டைம் சார், இன்னும் one more repeated comment. Yes, இன்னும் ஒரே ஒன் மோர் கமெண்ட். எஸ். உழைப்பாளி இல்லாத நாடுதான். என்ன ஃபேன் போட்டும் வேறு இருக்குது, என்ன இளவிடாது. ஓகே. ஆ சிஸ்டர் வந்து மறுபடியும் ஹார்ட், நான் அழகுங்கிறாங்க. Thank you thank you thank you. நான் பியூட்டிஃபுல் மேன் எனக்கு தெரியும், ஆனால் உலகத்தில் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே. அண்ணா இன்னைக்கு நானும் இளம்பிள்ளை பெருமா கவுண்டம்பட்டி போராடி ட்ராவலிங் வீடியோ போட்டிருந்தேன் யூடியூப் சேனலில். பார்ட் ஒன், அது பார்ட் வேறு ஒன்றா வீடியோ தான் போட்டேன். பார்ட் டூ போடணும். பார்த்தேன் பார்த்தேன் ஏதோ வண்டி ஓடிட்டு போனீங்க பார்த்தேன். அதை படித்த ஸ்கூலு அப்புறம் என்னமோ சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஓகே. லலித் லோஷன் வந்து அண்ணா நீங்கள் ஒரு பஸ் ஓட்டுறீங்கள, அதில் பாதி பேர் நீலம் சட்டை போட்டு இருக்கிறார்கள், பாதி பேர் மஞ்சள், பாதி ஐயோ பச்சை. அப்போது அந்த பஸ்ஸு டிரைவர் என்னக்கா என்னக்கா சட்டை போட்டு இருப்பார், என்ன கலர் சட்டை போட்டிருப்பாரா? ஃபஸ்ட் லைன் ஃபஸ்ட் லைன் ரெண்டும் மறந்து போச்சு. அண்ணா நீங்கள் ஒரு பஸ்ஸு ஓட்டுறீங்க, சரி, அதில் பாதி பேர் நீல சட்டை போட்டிருக்காங்க, சரி, பாதி பேர் மஞ்சள் சட்டை போட்டிருக்காங்க, சரி, அப்புறம் எங்கே போயிட்டான் ஆளை காணோம். பாதி பேர் பச்சை. ஐயோ முடியல சாமி. ஒரு பஸ்ஸு ஓட்டுறீங்க, அதில் பாதி பேர் நீல சட்டை ரைட்டு, பாதி பேர் மஞ்சள் சட்டை, நீல சட்டை மஞ்சள் சட்டை பச்சை சட்டை. அப்போ பஸ் டிரைவர் என்ன சட்டை போட்டிருப்பாரு? என்ன சட்டை போட்டிருப்பாரு? காவி சட்டை போட்டிருப்பாரு. அஞ்சாம் நம்பர் பஸ்ஸு, ஆ ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, ஆ ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு.